Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து எனக்கு கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா நான் ஸ்டார்டிங்கில் வந்து தைக்க ஆரம்பிக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக தைச்சேன், இது வாங்கணும் இது வாங்கணும், நான் வந்து நகை வாங்கணும் அப்படின்னு நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக தைச்சேன்க்கா. ஆனால் போக போக நாள் ஆக ஆக எனக்கு தைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது, எனக்கு மிஷினில் உட்காரவே முடியல, தைச்சாலும் ஏதோ கஸ்டமர் கேட்குறாங்க அப்படிங்காக தைக்கிற மாதிரி இருக்குது. நான் பழையபடி வந்து ஆர்வமாக தைக்கணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்க. உங்களுக்குமே இந்த மாதிரி தோணியிருக்கா அப்படிங்கிறதுமே நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கான ரிப்ளை வீடியோ தான் இது இருக்க போகுது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். சில டைம் வந்து எனக்குமே இந்த மாதிரி தோணும். அது வந்து ஒரு ஒரு மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நானே வந்து என்னை கொஞ்சம் வந்து மோட்டிவேட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப தைக்க ஆரம்பிச்சிருவேன். நான் மோட்டிவேட் ஆகுறது எதில் அப்படின்னா, நான் வந்து என்ன யோசிப்பேன்னா, அன்னைக்கு ஒரு நாள் இப்போ வந்து இன்னைக்கு எனக்கு வந்து தைக்கிற மூடே இல்லை அப்படின்னா இன்னைக்கு வேற என்ன பண்ணலாம்னு யோசிப்பேன். கட் பண்ணி வைக்கலாமான்னு பார்ப்பேன். இல்லை வெளியில வந்து எதுவும் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னா வாங்கிட்டு வருவேன். இல்லை எனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பொருள் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா வாங்கிட்டு வந்துடுவேன். அப்போ நம்ம காசை கொடுத்து ஒரு பொருள் வாங்கும்போது அடுத்த தடவை வந்து நம்ம காசு கம்மியாகும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னொன்று நம்ம ஏதாவது ஒன்று வந்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இதை வந்து வாங்கணும், அடுத்த வருஷத்துக்குள்ள வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நானே மைண்ட் தாட் பண்ணிட்டு திரும்ப தைக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயம் சின்ன சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து எது பிடிக்குமோ அதை வந்து வாங்குங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அடுத்த தடவை நம்ம வந்து இன்னும் தைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து தானாக வந்துடும். இதை விட என்ன வந்து மோட்டிவேட் பண்ணது என்ன அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அக்கா நீங்கள் வந்து வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் தைக்க ஆரம்பிக்கிறேன், நீங்கள் வந்து டெய்லி வீடியோ போடுங்க, ரெகுலராக வீடியோ போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது அந்த அந்த கமெண்ட்லாம் நான் வாசிக்கும் போதே நான் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, நான் இன்னும் நிறைய தைக்கணும், இருக்கிறவங்க எல்லாருமே நிறைய தைக்கிறதுக்கு நானுமே மோட்டிவேட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் இன்னொரு விஷயம் பண்ணுவேன். இந்த மாதம் வந்து நான் எவ்வளோ டார்கெட் பண்ணியிருக்கேன், அதாவது போன மாதம் வந்து நான் எத்தனை ப்ளவுஸ் தைச்சிருக்கேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 120 ப்ளவுஸ் கிட்ட தைச்சிருக்கேன். இந்த தடவை வந்து நான் எத்தனை ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிறத போன மாதத்தை விட இந்த மாதம் ஜாஸ்தியாக தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் வந்து நானே என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிறது. டெய்லி வந்து டைரி எழுதுகிற பழக்கம் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த கணக்கு வழக்கு எழுத ஆரம்பிக்கிறது இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் மந்த்லி மந்த்லி நம்ம எத்தனை ப்ளவுஸ் தைச்சிருக்கோம், எவ்வளோ அமௌண்ட்டு சம்பாதிச்சிருக்கோம், இதில் எந்தெந்த அமௌண்ட் வந்து எவ்வளோ என்ன யார் கொடுத்துருக்கோம், என்ன வாங்கியிருக்கோம், எல்லா டீட்டெயிலுமே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து கலெக்ட் பண்ணுவேன். அப்போ வந்து நமக்கு தெரியும். அப்போ நான் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் வந்து நான் தைக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் சம்பாதிச்சாலே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து நான் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறது என்னோட உழைப்பு அப்படிங்கிறது தான். நம்ம வந்து எந்த விஷயத்தையுமே வந்து கண்டினியூஸாக பண்ணும்போது மட்டும்தான் நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும், அந்த தொழிலில் மேலே வரவும் முடியும். நான் ஒரு வாரம் தைப்பேன், இந்த வாரம் தைக்க மாட்டேன், அடுத்த வாரம் தைப்பேன் இப்படின்னு போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி சண்டே மட்டும் விட்டுருங்க, மற்றபடிக்கு சனிக்கிழமை வரைக்கும் எப்படியாவது ஒரு ப்ளவுஸாவது டெய்லி தைக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க.
நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போகிறோம் அப்படின்னா டெய்லி போவோம். லீவ் வந்து சொல்ல மாட்டோம். ஏதோ எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம லீவ் சொல்லுவோம், மற்றபடிக்கு டெய்லி போவோம். அந்த மாதிரி தான் இந்த தொழிலுமே நம்ம வீட்டில இருந்து பண்ணுறோம், அவ்வளோதான் தவிர மற்றபடிக்கு டெய்லி இதில் இருக்க வேலையை நம்ம பண்ணிட்டு தான் இருக்கணும். டெய்லி வந்து ஃபுல் டே வந்து நம்ம டெய்லர் தொழிலில் தான் ஈடுபடணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு மினிமம் வந்து ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சில பேருக்கு என்னன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தைக்கிறதுனால கூட அந்த எண்ணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்னடா எப்போ பார்த்தாலும் தைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. அதனால மினிமம் வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம். காலையில் நீங்கள் 2 ஹவர்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈவினிங் ஒரு 2 ஹவர்ஸ் எடுத்துக்கோங்க. இது போக இருக்க மிச்ச டைம் எல்லாம் உங்கள் டைம் தான். நீங்கள் அதில் ரெஸ்ட் எடுக்கணும்னா ரெஸ்ட் எடுத்துக்கலாம், இல்லை டிவி பார்க்கணும்னா பார்க்கலாம், இல்லை ஃபோன் பார்க்கணும்னா பார்க்கலாம். அதெல்லாம் வந்து உங்களோட விருப்பம் தான். நம்ம எந்த தொழில் பண்ணாலுமே ஒரு வேலைக்கே போனாலும் சில டைம் சலிப்பு வர்றது வந்து இயற்கை தான். நீங்கள் அதுக்காக யோசிச்சுட்டு உட்கார வேண்டாம். அடுத்த நாள் வந்து நம்ம என்ன தைக்கணுங்கிறத அன்னைக்கு பிளான் பண்ணுங்க. என்னைக்காவது ஒரு நாள் வந்து நமக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் தைங்க. அப்போ வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு எப்படி அப்படின்னா நம்ம வந்து தச்சு கொடுப்போம், அக்கா தொடர்ந்து வந்து நான் தச்சு கொடுத்துட்டு தாங்க இருக்கேன், ஏதாவது ஒரு குறை சொல்கிறாங்க, எனக்கு வந்து அது கேட்கும் போதே வந்து எனக்கு தைக்க இன்ட்ரெஸ்டே போயிருது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால கூட தைக்க முடியாத அளவுக்கு நமக்கு வந்து தோணும். இன்னொன்று என்ன அப்படின்னா நான் தச்சுலாம் கொடுக்குறேங்க, அமௌண்ட்டே கொடுக்க மாட்டேங்காங்க, ஏன்டா தைக்கிறோன்னு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இது ரெண்டுமே வந்து நமக்கு வந்து வர்றது தான், இயல்பு தான். ஆனாலுமே வந்து இதை சரி பண்ணுற வேலையும் நம்ம தான் பண்ணணும். இப்போ ப்ளவுஸில் ஒரு மிஸ்டேக் வருது அப்படின்னா அது எதனால் வருதுன்னு பார்த்து அவங்க குறை சொல்கிற அளவுக்கு நம்ம தச்சு கொடுக்கணும். அமௌண்ட்டுமே வந்து கேட்டு வாங்கி பழகுங்க. எப்போவுமே வந்து நம்ம தைச்ச காசை கரெக்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் நம்ம தைக்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம கையில் ஒரு 500 ரூபாய் இன்னைக்கு வாங்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இதை விட ஜாஸ்தி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்குள்ளே வரும். அதனால நீங்கள் தான் வந்து கஸ்டமர்கிட்ட அதை பற்றி பேசணும். அதே மாதிரி இப்போ வந்து நான் இன்னைக்கு எனக்கு தைக்கவே தோணலக்கா, மிஷின்லேயே உட்கார முடியல அப்படின்னா உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான விஷயங்கள் எதுவும் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னா வெளியில் போய் வாங்குங்க. இல்லை வந்து எனக்கு கட் பண்ண வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னா கட் பண்ணுங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம உட்காந்துட்டே பண்ணுற வேலை தான். அதெல்லாம் பண்ணி வச்சிட்டோம்னா மறுநாள் தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் வந்து ஒன்றுமே பண்ணல, நான் ஃபோன் பார்த்துட்டே அன்றைக்கி நாள் ஃபுல்லாக ஓட்டிட்டேன் அப்படின்னா மறுநாள் நீங்கள் கட் பண்ணி தைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கட் பண்ணுற வேலை இருக்குது அப்படின்னா ஒரு 1 ஹவரோ 2 ஹவரோ உட்காந்து மொத்தமாக வந்து கட் பண்ணி வச்சிருங்க. அப்போ வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான எல்லா ப்ளவுஸுமே நம்ம கட் பண்ணி ரெடியாக இருக்கும். அப்போ வந்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மொத்தமாக வந்து ஒரு 20 ப்ளவுஸ் 25 ப்ளவுஸை வந்து மொத்தமாக கட் பண்ணி வச்சிருவேன். அப்போ என்னன்னா டெய்லி எழுந்திரிச்சு நம்ம தைச்சா மட்டும் போதும், கட் பண்ணுற வேலை வந்து நமக்கு இருக்காது. இந்த மாதிரி செய்யும்போது எனக்கு வந்து தோணும், அடுத்து ப்ளவுஸ் தைக்கணும், கட் பண்ணி வச்சிருக்கோம், நம்ம தச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து தானாக வந்துடும். ஒரு சிலருக்கு வந்து கட் பண்ணும்போது கட் பண்ணுறதுதாக்கா பிடிக்கல, தைக்கிறது வந்து நான் தைச்சிருவேன், ஆனால் எனக்கு கட் பண்ணதுன்னு உட்காந்தேன் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகுற மாதிரி இருக்குது, எனக்கு கட் பண்ணவே தோண மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க ஈவினிங் எப்போவுமே கட் பண்ணுங்க, பகலில் கட் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு ப்ளவுஸை கட் பண்ணி தைக்கிற பழக்கமுமே கொண்டு வராதீங்க. ஒரு மொத்தமாக 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் வந்து மொத்தமாக கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம லைஃப்பில் வந்து வீட்டில் ப்ராப்ளம் வரலாம், இல்லை வெளியிலேருந்து நமக்கு ப்ராப்ளம் வரலாம், என்ன நடந்தாலுமே வந்து நம்ம தொழிலை எப்போவுமே விட்டுறக்கூடாது.
அந்த ரீசனை சொல்லிட்டு நம்ம தைக்காம இருந்தோம் அப்படின்னா நமக்கு தான் நஷ்டம். இன்னொன்று என்ன அப்படின்னா, யார் வீட்லேயுமே சண்டை வராமையோ இல்லை பிரச்சனை இல்லாமையோ இருக்கவே இருக்காது. எல்லாமே நம்ம கடந்து தான் நம்ம வந்து இந்த தொழில் பண்ணுறோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ வெளியில் போய் வேலை பார்த்தாலும் நம்ம வீட்டில் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுக்காக நம்ம லீவ் போட போகிறதில்ல. நம்ம அடுத்து வந்து நம்ம வந்து கிளம்பி போக தான் போகிறோம். அந்த மாதிரி தான் எந்த பிரச்சனையுமே யோசிச்சுட்டே இருந்தால் அது வந்து பெருசாக தான் ஆகுமே தவிர கம்மியாகாது. நம்ம அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு தைக்க ஆரம்பிச்சிருங்க. அதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகும். இன்னொருத்தங்க கிட்ட நல்லவங்க இல்லை நான் வந்து இப்படி பண்ணலை அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வந்து நம்ம தோத்துட்டே தான் இருப்போம். ஏன்னா யாருக்குமே வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. அவங்களா என்னைக்கு நம்மளை புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து போயிருங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து தைக்க தோணாதுக்கு ரீசனே வந்து ஏதாவது வீட்டில் ப்ராப்ளம் ஆயிருக்கும், இல்லை சண்டை நடந்திருக்கும், இல்லை நம்ம சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னேன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தினால கூட நம்மளால தைக்க முடியாமல் போகும். அதனால வீட்டு விஷயத்த தொழிலை எப்பவுமே கொண்டு வராதீங்க. வீடு வேற, தொழில் வேற. இன்னைக்கு நான் இந்த ப்ளவுஸை நான் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை கொடுத்துதான் ஆகணும். நம்ம அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. அதனால நமக்கு ஆர்டர் வராமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து ஸ்டார்டிங்கில் எனக்கு நிறைய ஆர்டர் வந்துச்சுக்கா, இப்போ வரல அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் வந்து கரெக்ட் டைமில் நம்ம கொடுக்கமா அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம எக்ஸ்கியூஸ் சொல்லி ஒருத்தங்களுக்கு வந்து 2 நாள் தள்ளி போகுது அப்படின்னா வரிசையாக அந்த 2வது நாள் கொடுக்குறவங்களுக்கு மாறும். இப்படி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கா வந்து லேட்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால மேக்ஸிமம் வந்து உங்களால் முடியல அப்படின்னா கூட ஒரு நைட் டைமில் உட்காந்து கூட அந்த ப்ளவுஸை தச்சு வச்சிருங்க. எப்போவுமே வந்து வீட்டோட பிரச்சனைக்காக நான் தைக்கல அப்படின்னு நம்ம கஸ்டமர்கிட்ட போய் சொல்லவே முடியாது. அதே மாதிரி ஒரு எமர்ஜென்சி வெளியே போயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம தைக்கல அப்படிங்கிறது வேற. ஆனால் மேக்ஸிமம் வந்து வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு நான் இந்த ப்ளவுஸை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். நீங்களே வந்து எப்போவுமே உங்களை மோட்டிவேட்டாக வச்சுக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைங்க இருக்காங்க, நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலியை வந்து நம்ம கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம அதை சமாளிக்கிற அளவுக்கு நம்ம தான் நம்மளை தைரியப்படுத்திக்கணும். நமக்கு வந்து ஒரு நல்ல தொழில் வந்து தெரிஞ்சிருக்கு. வீட்டில இருந்தே நம்மளால சம்பாதிச்சு நம்மளோட பண தேவையை நம்மளால பூர்த்தி பண்ண முடியுது. நமக்கு தேவையான விஷயங்களோ இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு வாங்க வேண்டிய சின்ன சின்ன விஷயங்களோ நம்ம வந்து இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணாமல் நம்மளால வாங்க முடியுது. நமக்கு ஒரு தொழில் தெரியுது அப்படின்னா நீங்கள் உண்மையிலேயே வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து இந்த தொழில் கற்றுக்க முடியலக்கா, எனக்கு வரமாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரி கற்றுக்க போயுமே எனக்கு வரமாட்டேக்கு அப்படின்னு சொல்கிறவங்களா இருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் ஒன்றே ஒன்று யோசிக்கணும். ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு ஒரு ப்ளவுஸ் வந்துடாதா அப்படின்னு நம்ம யோசிச்ச காலம்லாம் உண்டு. இன்னைக்கு வந்து ப்ளவுஸ் வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம அலட்சியம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஆர்டர் போயிட்டே இருக்கும், நமக்கு வந்து ஆர்டர் வராது. அதனால நீங்கள் வந்து எப்போவுமே வந்து கண்டினியூஸாக, அதாவது இந்த மாதம் நான் 30 நாள் அப்படின்னா இதில் வந்து நான் சண்டே தவிர மற்ற நாள்லாம் தைப்பேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்ட் செட்டை நீங்கள் தான் வந்து உருவாக்கணும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும், அதனால தைப்பாங்க. ஒரு சிலர் குடும்பத்தையே வந்து அந்த தொழிலை வச்சு தான் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்படி இருக்கவங்களும் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து அமௌண்ட் யாரும் எங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்கக்கா, நான் தான் வந்து செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்குது. அதுக்கு தக்கன நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணி உங்களோட தொழிலிருந்து நல்லா சம்பாதிக்க கற்றுக்கோங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து இப்படி ஒரு சம்பாத்தியம் பண்ணுற தொழில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து மிஷினை சும்மா போட்டீங்க அப்படின்னா நம்ம மேலே தான் தப்பு. நமக்கு ப்ளவுஸ் ஆர்டரும் வருது, ஆனால் தைக்க முடியாமல் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணால் தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்களே உங்களை யோசிங்க. எந்த இடத்துல வந்து நீங்கள் டவுன் ஆகுறீங்க, இல்லை எந்த விஷயத்துக்காக வந்து நீங்கள் தைக்காமல் இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு தொழில் வந்து செய்கிறது பெரிய விஷயம் இல்லை. நான் வந்து தையல் தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னு வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்கிறத விட இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து டெய்லியுமே அதை பண்ணுறது தான் நம்மளுக்கு வந்து பெரிய விஷயம். ஒரு நாள் 2 நாள் இல்லை ஒரு மாதம் 2 மாதம் பண்ணுறதை விட டெய்லி பண்ணாதான் நமக்கு அதில் வருமானம் அதிகமாக வரும், ஆர்டரும் நிறைய கிடைக்கும், நிறைய நம்ம சம்பாதிக்கவும் முடியும், நம்ம ஃபேமிலிக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பும் பண்ண முடியும். அதனால் உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. யாரும் வந்து எனக்கு வந்து என்னை ஹெல்ப் பண்ண மாட்டேங்காங்க, இல்லை நான் வந்து தைக்கிறத பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிறத விட்டுட்டு நம்மளோட தேவைக்காக நம்ம தைக்கிறோம், நம்ம வந்து இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு நீங்கள் வந்து தைங்க. எப்போவுமே வந்து இன்னொருத்தவங்க வந்து சொல்லி தான் நம்ம தைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம மனசு வச்சோம்னா கண்டிப்பாக தைக்க முடியும். டெய்லி வந்து சமையல் பண்ணுறது, வீட்டு வேலை பார்க்குறது இதெல்லாம் எப்படி நம்ம கடமையோ அதே மாதிரி இந்த தொழிலில் ஒரு 2 ப்ளவுஸ் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை நான் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்து நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து இந்த தொழிலை வந்து நல்லாவே கொண்டு போக முடியும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.